Hi friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ அருமையான மாலை நேரத்தில் ஒரு கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் வேணுமா? இதோ சூப்பராக ஒரு சில்லி டொமேட்டோ போண்டாங்க. பத்தே நிமிஷத்தில் ரெடிங்க. இதில் நம்ம போட வேண்டிய பொருள்லாம் தக்காளி, மிளகாய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட போகிறோம். செம்ம சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம ஒரு டீ டீ நேரத்தில், டீ குடிக்கிற நேரத்தில் வேண்டிய விருந்துன்னு சொல்லலாம். இப்போ நம்ம பண்ண போகிறது சில்லி டொமேட்டோ போண்டோ உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டுங்க. அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க போகலாம். இப்போ நாங்கள் சில்லி டொமேட்டோ போண்டா செய்யறதுக்காக வந்து நான் வந்து ஒரு கப்பு கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு ஸ்மாஷ் பண்ணி வச்சிருக்கிறேங்க. உங்கள் முன்னாடி வச்சிருக்கிறேங்க. இதுதான் மெயின் மெயின் டிஷ். இதுதான் டொமேட்டோ, இது பொட்டேட்டோ வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து இதை பாருங்க, ரெண்டு தக்காளியை வந்து நல்லா நான் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். கொஞ்சோண்டு இஞ்சி இதுக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு துண்டு இண்டு இஞ்சி. இது மட்டும் தாங்க இதுக்கு தேவையான பொருள். இது எப்படி நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம சில்லி இது பொட்டேட்டோ போண்டா செய்யறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து தக்காளியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு எட்டு ப இது காஞ்ச மிளகாவை இதில் வந்து நான் தண்ணியில் ஆல்ரெடி ஊற வச்சிருக்கிறேன். அப்படியே இதில் போட்டுடலாம். இதுதாங்க நமக்கு இது காரம். இதுக்கு மேலே நம்ம காரம் போடுறதில்ல. அதனால உங்களுக்கு தேவையான, ஆனால் ஒரு எட்டு ஒம்பது காஞ்ச மிளகாய் போட்டால் ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு சரியாக இருக்கும். நான் அதில் ஊற வச்சு அதை அப்படியே போட்டு வச்சிருக்கிறேன். இஞ்சி அதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து பூண்டு இருக்கு இல்லைங்களா, பூண்டு இது அப்படியே போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம அரைச்சிடலாம். இப்போ நம்ம அரைஞ்சிச்சா எடுத்து பார்க்கலாங்க. இதை பாருங்கள், செம சூப்பராக அரைஞ்சிருக்குது. இதே மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம். இது அப்படியே ஒரு மூலையில் இருக்கட்டுங்க. இதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட்டு என்னென்னு போடலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம சில்லி பொட்டேட்டோ போண்டா செய்யறதுக்காக நம்ம வந்து பேன் ஒன்று வச்சுக்கலாங்க. இதில் நம்ம தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். அதுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சோண்டு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு பச்சை மிளகாய். பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா தக்காளி பேஸ்ட்டு, அதை எடுத்து இதில் ஊற்றிடுங்க. இதை பாருங்கள், நல்லா நான் தக்காளி பேஸ்ட்டை ஊற்றிட்டோம். நல்லா இந்த மசாலாலாம் அந்த அந்த பச்சை வாசம்லாம் நல்லா கொஞ்சம் போகணும். அதனால் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இந்த மசாலாவுக்கு லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கே தெரியும் தெரியுது எண்ணெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்து பாருங்கள். இந்த நேரத்தில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மஞ்சத்தூள் கரம் மசாலாலாம் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிட்ட பிறகு நம்ம வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வேக வச்சு நம்ம இது உருளைக்கிழங்கு, அதை எடுத்து அப்படியே போட்டுருங்க. போட்டு அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து இது ஃபுல்லாக மேஷ் ஆகட்டும்.
இப்போ பாருங்கள், செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வந்து இதில் அப்ளை ஆகிட்டு நல்லா வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து போண்டா செய்யறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதில் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை அப்படியே தூவி எடுக்கலாங்க. இறக்கிட்டு இது ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே கொஞ்சம் அப்படியே ஆற வச்சிருங்க. ஃபேன் காற்றுல ஆறணும். ஆறிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நல்லா ஆறிடுச்சு உருளைக்கிழங்கு. இது இதில் வந்து நம்ம அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. நான் உருண்டை எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒரு நம்ம தட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டை எடுத்துங்க. இந்த தட்டில் வந்து அப்படியே ஒன்று ஒன்றா வச்சு அப்படியே எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம உருண்டைகளை நம்ம பிடிச்சி வச்சுட்டோம். இது ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. இது இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்னன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம போண்டா போகிறதுக்காக ஒரு மாவு கரைச்சிக்கலாங்க. இதில் ஒரு மிக்சிங் பவுல் பவுல் எடுத்துங்க. இதில் வந்து ஒரு கப்பு வந்து கடலை மாவு போட்டிருக்கேன். எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பில் வந்து ஒரு கால் கப்பு வந்து பச்சரிசி மாவு. இப்போ மாவுக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வந்து பெருங்காயம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு அளவோட சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்துக்குங்க. இப்போ வந்து கலந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு கரெக்டாக நான் திட்டமாக நான் கரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ பாருங்கள், நல்லா கட்டியாக கரைச்சிட்டோம். நல்லா ஒட்டணுங்க, மாவு நல்லா ஒட்டணும். அதனால் வந்து இந்த பாருங்க இந்த அளவு இருக்கணும் மாவு. இதை பாருங்க, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இதில் வந்து ஒரு ஒரு டிஷ்ஷு ஒன்று ஆட் பண்ணணும். முக்கியமானது என்ன தெரியுங்களா? ஆப்ப சோடா மாவுங்க. இது பாருங்க, கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இதை வந்து நம்ம வந்து கடலை மாவு தானே ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா? அது மேலே இருக்கிற மேலே இருக்கிறதுலாம் ரொம்ப ரஃப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் இதை போட்டு நல்லா வந்து கலக்கிடுங்க. ஒரு கலக்கு கலக்கிடுங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து அந்த உருளைக்கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த உருண்டையை உள்ளே போட்டுடலாங்க. போட்டுட்டு அப்படியே இதை பாருங்க, இதை மேலே தட்டி விடுங்க. இப்போ ஒரு பேன் வச்சிடலாங்க. பேனில் வந்து நம்ம வந்து எண்ணெயை காய வச்சிடலாங்க. ரெடியாக காஞ்சிட்டு இருக்கு. இப்போது நம்ம அந்த உருண்டையை வந்து மாவில் போட்டுட்டு அப்படியே அந்த கரண்டியில், அதாவது நீங்கள் கையில் வைக்க ஒரு மாதிரி ஷை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி டீஸ்பூன் ஒன்று எடுத்துக்கங்க. அப்படியே இந்த ஓரத்தில் வந்து அது இருக்கிற மாவெல்லாம் நீங்கள் வடிகட்டிட்டு அப்படியே எடுத்து அப்படியே உருண்டையை போட்டுருங்க. இந்த பாருங்க, இன்னொன்று போடுறேன். அப்படியே பாருங்க, அவ்வளோதாங்க. அப்படியே போட்டுட்டு அப்படியே போட்டுடலாங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம போட்டு போட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நல்லா நம்ம போண்டாவை திருப்பி திருப்பி போடுங்க. நல்லா ஒரு நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்க, இந்த பக்கம்லாம் நல்லா வெந்துருச்சு, பிளாக் கலர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாங்க.
போண்டாவை எடுத்துடலாம். இப்போ பாருங்க, செம்ம சூப்பரான நம்ம சில்லி பொட்டேட்டோ போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்க எவ்வளோ அருமையாக எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. நீங்களும் வந்து இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லுங்க. ஏன்னா வந்து நல்ல காரம் சாரமாக நம்ம நல்லா செஞ்சுருக்கோம், அருமையாக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக இருக்கிறதுக்காக லைட்டாக வந்து தான் சோடா மாவு போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சோடா மாவு போடாமல் நம்ம செய்ய முடியாது, கடலை மாவு இல்லைங்களா, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் இல்லைங்களா மேலே இருக்கிற இது பாட்டமு, அதனால தான் நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இப்போ வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லா இடமும் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த மழை மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது சுட சுட நல்லா உள்ளே வந்து அந்த இது பொட்டே பொட்டேட்டோ நம்ம வந்து உருளைக்கிழங்கு இதோட வச்சு நம்ம உள்ளே வச்சுருக்கோம், பூர்ணம் மாதிரி உள்ளே வச்சுருக்குறோம். அதை நம்ம சாப்பிட்டு அப்படியே பிச்சு சாப்பிடும் போது சாப்பிட அப்படியே சுட சுட சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி நம்ம நண்பர்களுக்கு இது ஷேர் பண்ணி விடுங்க. இது இதை நீங்கள் உங்களுக்கு ஓகேன்னா என்னுடைய நான் இது என்னுடைய சேனலுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் அப்படியே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், அப்லோட் ஆகும். இப்போ பாருங்கள், ஒன்று எடுத்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி வந்தது பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு போண்டாவை உங்கள் முன்னாடி வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அப்படியே பார்க்குறதுக்கு அப்படியே அல்டிமேட்டாக இருக்குது. பாருங்கள், அப்படியே அந்த உருளைக்கிழங்கோட நம்ம உள்ளே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். அப்படியே பாருங்கள் எவ்வளோ மேலே வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ தொலை தொலை தொலைன்னு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. உள்ளே போட வாயில் போட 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 உள்ளே போயிட்டே இருக்கும் பார்த்துங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மா இதோட உங்களோட விடைபெறுவது உங்கள் அலமேலு. நாளைக்கு ஒரு புது டிஷ்ஷோடு சந்திக்கிறோம். Okay then, bye.